அதாவது அரசியல் ரீதியா என்ன வேணாலும் நடக்கலாம். விசில் எங்களுக்கு இப்ப உடனே தேவையில்லைப்பா, எங்கள்கிட்ட விசில் இருக்கு. பெட்டி பாம்பா அடங்கி போயிருக்கிறாங்க, பெட்டி பாம்பா. இப்போ ரொம்ப பயம் வந்துருச்சுங்க அவருக்கு. நேத்துல இருந்து, நேத்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்ததுல இருந்து ட்வீட் போடுறதுல ஒரு பதற்றம். எந்த கட்சியோட பேச்சுவார்த்தையும் நான் சொல்ல மாட்டேன். இதற்கு மேலும் பல கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவரை எப்ப பார்த்தாலும் நீ தேர்தலில் நிப்பீங்களா, நீங்க உங்களை எங்களுக்கு எங்களை ஒண்டி கொண்டு வரீங்களா அப்படின்னு ஒரு சாதாரண பேச்சாளர் கூட ஆளுநரை விமர்சனம் செய்யும் அளவிற்கு ஒரு நிலையை முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துட்டாருங்க. நாங்க வந்து மக்களின் குரலை தான் நாங்க கேட்டு தேர்தல் அறிக்கை தயாரிக்க போறோம். அதனால இப்ப போராடி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் தீர்வு காணும் ஒரு அறிக்கையாகத்தான் அது இருக்கும். வாக்குறுதி மட்டும் இல்லை, அதற்கான தீர்வை கொண்டு வருவதாக தான் இருக்கும். நீங்க இன்னைக்கு அதனால தான் நான் கேட்டேன், தமிழகம் போராடி பெறும்னு சொல்றாரு, எல்லாம் போராடி கொண்ட. அது மட்டும் இல்ல, துப்புரவு தொழிலாளர்கள் உயிரை மாய்த்து இருக்கிறார்கள். ஃபிட்ஸ் வந்து ஒரு அம்மா சீரியஸா அட்மிட் ஆனாங்க, உயிர் கொடுக்கப்பட்டது. அதனால இந்த போராட்டம் தமிழ்நாட்டுல சொன்ன மாதிரி அமைதி களமாக இல்லை. யார் போராடி, இப்போ உதாரணத்துக்கு மருத்துவர்கள், செவிலியர்கள், இருபதாயிரம் செவிலியர்கள் நிரந்தரம் கேட்டு கரோனா நேரத்துல பணி அமர்த்தப்பட்டவர்கள் இன்று வேண்டி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் கொடுக்கப்படலை. அதனால தமிழ்நாட்டுல போராட்ட களமாக இருக்கின்ற தமிழகம் எல்லோரும் பாராட்டும்படி இருக்கும். இல்ல, நிச்சயமா போராடி கொண்டிருப்பவர்களுக்கு நாங்கள் தீர்வை கொண்டு வருவோம் என்பதை நான் தெரிவித்தேன்.
தமிழ்நாடு கவர்னர் வந்து அவரோட பொசிஷனை இன்சல்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருந்தாரு.
யார்
நீங்களும் கவர்னரா இருக்கீங்க.
இல்ல, இதுல முதல்ல இருந்தே கவர்னரை வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன்லி ஒரு அத்தாரிட்டி, அவங்க உயர்மான பதவியில் இருப்பவர்கள். அவரை எப்ப பார்த்தாலும் நீ தேர்தலில் நிப்பீங்களா, நீங்க உங்களை எங்களுக்கு எங்களை ஒண்டி கொண்டு வரீங்களா அப்படின்னு ஒரு சாதாரண பேச்சாளர் கூட ஆளுநரை விமர்சனம் செய்யும் அளவிற்கு ஒரு நிலையை முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துட்டாருங்க. நீங்க சாதாரணமா பிரதம அமைச்சர் வந்தா வரவேற்கிறது இல்ல, நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறது இல்ல, ஆளுநரை மதிக்கிறது இல்ல. ஆளுநர் என்ற கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியை மாத்திரம் இல்ல, பிரைம் மினிஸ்டர் போய் மத்திய அரசுக்கு எங்களுக்கு எதுவும் கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லி கொண்டு இருக்கிறீர்களே. நேற்று அண்ணன் எடப்பாடியார் சொன்னாரு, நாங்க மத்திய அரசோட ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டிற்கு எதெல்லாம் பலன் தருகிறதோ அதை நாங்கள் பெற்று தருவோம் சொன்னாங்க. இப்ப எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கிறது யாருங்க? பிரைம் மினிஸ்டர் வர்றாருல, புறக்கணிக்கப்படுகிறதுன்னு சொல்றீங்க. ஆனா பிரைம் மினிஸ்டர் வரும்போது பிரைம் மினிஸ்டர் வருகையை புறக்கணிப்பவர் யார்? அப்போ அளவலாவுவதற்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரிதான் ஆர்டிகிள் ஒன் சிக்ஸ்டி செவன் என்ன சொல்லுதுன்னா, எப்பொழுதெல்லாம் முதலமைச்சர் மாநில தேவைக்கு தேவையோ அப்பொழுது ஆளுநரை சந்தித்து பேச வேண்டும் என்று ஆர்டிகிள் ஒன் சிக்ஸ்டி செவன் சொல்லுது. எத்தனை முறை முதலமைச்சர் ஒரு நட்பு ரீதியாக ஆளுநரை என்னைக்கு நீங்க சந்திச்சிருக்கீங்க? எதிர்கட்சியா இருக்கும்போது ராஜ்பவன் படிகை ஏறிக்கொண்டே போனீர்கள் அல்லவா? ஆக தொடர்ந்து, அதாவது ஒரு ஆளுநர் வருவாரு, அவரை நாம வந்து உதாசீனப்படுத்தணும், விமர்சனம் செய்யணும், அவர் திரும்பி போகணும். அந்த ஸ்கிரிப்டோட நீங்க சட்டமன்றத்தை ஆரம்பித்தீர்கள் என்றால் எப்படி சரியா இருக்குன்றதான் எனது கருத்து.
மேடம், கவர்னருக்கு வந்து டிகிரி பட்டங்கள் வழங்குவதற்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு அதனாலதான் நான் பாய்காட் பண்ணேன் கோவி செழியன் முந்த நாள் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கும் கால்நடைத்துறை கான்வெகேஷனை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பாய்காட் பண்ணியிருக்காரு. தொடர்ச்சியா இது நடந்துட்டு இருக்கு.
ஏங்க, பட்டம் அளிக்கக்கூடிய தகுதின்னு நீங்க அமைச்சர்களை எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அது மிக மோசமான நிலையில பட்டியலிட வேண்டியிருக்கும். ஏன்னா எவ்வளவு அமைச்சர்கள் பட்ட பட்டம் பெறும் அளவிற்கு அவங்க குவாலிபிகேஷனோட அவங்க அமைச்சர்களாக இருக்கிறாங்கன்னு பட்டியலிட்டோம்னா மிக மிக மோசமா போயிடும். அதனால அவங்க அதுக்குள்ள போகாம இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஊழல் ஊழல் ஒரு பட்டியல், அதுக்கப்புறம் தகுதி இல்லாதவர்கள் எவ்வளவு பேர் அமைச்சர்களாக இருக்கிறார்கள் என்பது ஒரு பட்டியல், எத்தனை பேர் பாஸ் பண்ணி அமைச்சர்களாக இருக்கிறாங்க, பாஸ் பண்ணி டிகிரி எத்தனை பேர் வாங்கினாங்கன்றது. அதனால இவங்க தகுதிக்கு ஒண்ணு உள்ள போனாங்கன்னா மிக மிக மோசமான ஒரு நிலை. ஒரு சான்சலர் இன்னைக்கு வரைக்கும் கவர்னர் தான். ஆக அவர் கலந்து கொள்ளுகின்ற நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்ளவில்லை என்றால் மாணவர்கள் உங்களை தான் தப்பா நினைப்பாங்களே தவிர கவர்னரை தப்பா நினைக்க வாய்ப்பில்லை. நீங்க உங்களது உரிமையை விட்டு கொடுக்கிறீர்கள், கடமையை நீங்கள் தவிர்க்கிறீர்கள் என்று தான் நான் சொல்ல முடியும்.
மேடம், இப்போ எதிர்கட்சி மூலயமாக தான் இந்த தூண்டல், அந்த தூண்டலின் பேர்ல தான் இந்த போராட்டங்களே தொடர்ச்சியா வந்து நடைபெற்று வருதுன்னு சொல்லப்படுது.
அவங்க அவங்க அவங்களோட அவங்களோட அனுபவம்னு நான் நினைக்கிறேன். அப்போ இல்லையா? அப்ப ஆளும் கட்சியா இருக்கும்போது போன வாட்டி எல்லா போராட்டங்களையும் நீங்க தூண்டி தான் செஞ்சீங்களே, அப்ப அப்படிதான் செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு. பாம்பின் கால் பாம்பரியும் மாதிரி ஒருவேளை எல்லாம் அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க போல இருக்கு. இன்னும் மக்களின் உண்மையான உரிமை போராட்டத்தை இப்படி கொச்சைப்படுத்தணுமா நான் கேட்கிறேன்.
இது இதுதான் சதர்
கம்யூனிஸ்டுகள் எங்கெங்க போனாங்க? பெட்டி பாம்பா அடங்கி போயிருக்கிறாங்க, பெட்டி பாம்பா.
வெட்டி வந்து.
ஆமா, அதனால ஏன் நீங்க துப்புரவு தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்க எங்க போனீங்க நீங்கெல்லாம்?
மேடம்,
தொழிலாளர்களுக்கு என்று சொல்லி கொண்டிருக்க எங்க போனீங்க? இன்னைக்கு அடிமை கூட்டணினா இண்டி கூட்டணி தாங்க. வேங்கை வயலை பத்தி நான் கேட்க மாட்டேன். thirumavalavan உடனே சொல்வார், அவங்கள பத்தி நான் மட்டும் தான் கேட்கணுமா, மத்தவங்க கேட்க மாட்டாங்களா அப்படின்னு. நீங்களே கேட்கலன்னா மத்தவங்க யார் கேட்பா? அது மாதிரி தொழிலாளர்களின் தோழன்னு சொல்லி கொண்டிருக்கவங்க தொழிலாளர்கள் என்ன அங்க சொன்ன மாதிரி ஆசிரியர்கள்ல இருந்து செவிலியர்ல இருந்து போராடி எங்க போறீங்க நீங்கெல்லாம்? எல்லாத்துக்கும் மேல காங்கிரஸுக்குள்ள போராட்டத்தை அவங்களாலே சமாளிக்க முடியல. காங்கிரஸ் எத்தனை துண்டா இருக்குன்னு தெரியல. இன்னொன்னு மாணிக் தாக்கூர் லீவ்ல போயிட்டாரு. அந்த மாதிரி எல்லாரும் லீவ்ல போவாங்க. ஏன்னா ராகுல் காந்தி அது ஒரு சொல்லி கொடுத்துருக்காரு பாடம், மிக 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 சிக்கலான சூழ்நிலை இருந்தா நீ ஃபாரினுக்கு லீவ்ல போயிடலான்னு. அதை எல்லாரும் இப்ப பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக என்ன நடக்குதுங்க அங்க? அவங்க கூட்டணியும் சரியில்லை, அவங்க ஆட்சியும் சரியில்லை. அப்புறம் எப்படிங்க மக்கள் ஓட்டு போடுவாங்க? ஓட்டு போடுறதுக்காக தான் நீங்க பொங்கல் பரிசுல இருந்து எல்லாம், நீங்க பொங்கல் பரிசை கூட மக்கள் சரியா வந்து வாங்கலன்னு ஒரு மாவட்டத்துல இருந்து ரிப்போர்ட் வந்திருக்கு. நீங்க கொடுத்தா கூட அதை வாங்க முடியல எங்களால அப்படின்னு சொல்லி என்ன நடக்குது ஆட்சி?
Ninety five ninety eight பர்சன்ட்டுக்கு மேல கொடுத்தாச்சுன்னா
madam, சிபிஐல இருந்து கூட தொடர்ச்சியான போராட்டங்களும் வந்து ஈடுபட்டு தானே வராங்க. சிபிஐல இருந்து கூட இருக்கக்கூடிய இளைஞர்கள் தொடர்ச்சியாக போராட எதிர்ப்பு எதிர்குரல் கொடுத்துருந்தா வந்துட்டு இருக்காங்க.
கூட்டணியிலிருந்து வெளியே வர சொல்லுங்க. கொடுத்துட்டு இருந்தாங்க. பெட்டி பாம்பா அடங்கி என்னங்க ஒரு குரல் கொடுக்க சொல்லுங்க. துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனையை தீர்க்கலன்னா அங்க கூட்டணியிலிருந்து வெளியே வரும்னு சொல்ல சொல்லுங்க. அதே மாதிரி வேங்கை வயல்ல இத்தனை நாள் மூணு வருஷம் ஆச்சு, நலமாக தண்ணீர் குடிக்க வேண்டிய பட்டினத்து பட்டியலின மக்கள் மலமாக தண்ணீர் குடித்திருக்கிறார்கள். வெளியே வர சொல்லுங்க. அந்த தைரியம் கூட இல்லைங்களே அவங்க. நாங்க கூட்டணியிலிருந்து வெளியே வருவோம், இதை தீர்க்கல நானு. ஆக யாரை பத்தி நீங்க பேசி கொண்டிருக்கிறீர்கள்? அவங்க கூட்டணியில எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. சீட்டு தாங்க வேணும், அது மட்டும்தான் வேணும். மற்ற மக்களோட பிரச்சனை எதுவுமே அவங்களுக்கு தேவை கிடையாது.
தமிழகத்துல இருநூத்தி பத்து தொகுதிகள்ல என்டிஏ கூட்டணி வெல்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு edapadipalanisamy.
மேம், இந்த என்டிஏ கூட்டணியில
நிச்சயமாக அப்படிதான் எங்களை சூழ்நிலை இருக்கு. இருநூறை தாண்டி நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதுதான் எங்களோட.
மேம் இந்த என்டிஏ கூட்டணியில ஸ்பெசிபிக்கா வந்து ஒன்றுல
வலுக்கட்டாயமா தாவே தாவேக்கால் இருக்கக்கூடிய விஜயை தாவேக்கால்
ஒரே ஒரு நிமிஷம்.
மேம், இந்த என்டிஏ கூட்டணியில
இருக்கக்கூடிய விஜயை வலுக்கட்டாயமாக பாஜகவில் இழுக்கிறதுக்கு நடைமுறைகள் தான் செயல்படுவதாக தகவல்.
என்ன தகவல்ப்பா? யார்ப்பா கொடுத்தா அந்த தகவலை?
நம் தவெக டிஎம்கே சர்க்கிள் தான் மேடம். என்னன்னாக்கா
டிஎம்கே சர்க்கிள் அதை தான்ப்பா சொல்லுவாங்க. தாவேக்கால போய் கேளுங்க, உங்களை யாரானு இழுக்கிறாங்களான்னு போய் கேட்டுட்டு வாங்க.
அதுதான் உங்களுடைய இல்லை, இப்ப இது இதுக்காக தான் வந்து இப்போ தொடர்ச்சியா அந்த அந்த சிபிஐ விஷயம் விஷயமா கூட வர வச்சுட்டே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி
அது சட்ட ரீதியாக நடவடிக்கைப்பா. வர வச்சுக்கிட்டே இருந்த அவர் அங்க வர வைக்கிறது இங்க வர வைக்கிறதுக்காக இல்ல.
வரவழை வரவழைத்து பேச்சுவார்த்தைகள் வரவழைத்து பேச்சுவார்த்தைகளுக்கு இது இழுக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
அதாவது அதாவது அரசியல் ரீதியா என்ன வேணாலும் நடக்கலாம். இப்ப விசில் எங்களுக்கு இப்ப உடனே தேவையில்லைப்பா, எங்கள்கிட்ட விசில் இருக்கு, குக்கர்ல விசில் இருக்குல்ல, அதனால இப்போ குக்கர் விசில் எங்ககிட்ட இருக்கு.
Madam madam manifesto
அதை பத்தி யாரும் கவலைப்பட வேணாம்.
தவெக வந்து குக்கர் விசிலா மேடம்? மேடம் தவெக வந்து குக்கர் விசில் நினைக்கிறேன்.
madam உங்களுடைய மேனிஃபெஸ்டோ வித்தியாசமா இருக்குன்றீங்க, உங்களுடைய தேர்தல் அறிக்கை வித்தியாசமா இருக்குன்றீங்க, என்ன மாதிரி வித்தியாசம் இருக்கும்?
ஒரே ஒரு நிமிஷம். என்னவா
அது ஏதாவது ஒரு என்ன ஏதாவது சூசகமா ஏதாவது சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
வரட்டும் பார்க்கலாமேப்பா, வரும். நீ வர அப்படியே நீங்க வந்து ஏன் இப்படிப்பட்ட நல்லவங்களை நாம வந்து புறக்கணிச்சுட்டே இருக்கமே அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கு.
பீ- பீகார்ல வந்து பத்தாயிரம் ரூபாய் பெண்களுடைய வாக்குகளை வாங்குவதற்காக ஒரு அறிவிப்புலாம் வந்தது. அந்த மாதிரி இருக்கு.
இல்ல அது நீங்க வாங்கல, அறிவிப்ப கொஞ்சம் பொறுமையா இருங்களேன், வரிக்கு அறிவிக்கிற வரைக்கும் பொறுமையா இருங்களேன்.
Madam one more madam one more madam one more
தவெக வந்து குக்கர் விசில் சொன்னீங்க madam, cooker whistle எடுக்கலாம். தவெகவுடைய விசில் கொடுக்கப்பட்ட சின்னமாக இருக்கக்கூடிய இதுல வந்து குக்கர் விசில் சொல்லப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு.
அப்படி சொல்லலப்பா. நீங்க விசில் உடனே நீங்க தேவையான்னு கேட்டா எங்ககிட்ட இப்போ ஒரு விசில் இருக்கு, குக்கர்லயும் விசில் இருக்குல்ல அப்படின்னு நான் சொன்னேன்.
மேம், கூட்டணி இறுதியாயிடுச்சா இல்ல இன்னும் ஏதாவது கட்சிகள் கூட்டணிக்குள்ள வருவாங்களா? தேமுதிக கூட கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கா?
எந்த கட்சியோட பேச்சுவார்த்தையும் நான் சொல்ல மாட்டேன். இதற்கு மேலும் பல கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இல்ல கூட்டணி முழுமையடையல, முழுமையான ஒரு கூட்டணி இல்ல அப்படின்னு thirumavalavan பேசியிருக்காரு.
இப்ப thirumavalavan போது அவங்க கூட்டணி முழுமையா இருக்கான்னு நமக்கு தெரியாது. காங்கிரஸ்ல இப்ப முழுமையா அவங்க கூட இருக்காங்களா? இந்த கூட்டணி பத்தி அவர் ஏங்க கவலைப்படுறாரு? கவலைப்பட வேணாம்னு சொல்லுங்க. இந்த கூட்டணி முழுமையான கூட்டணி தான். என்ன கேட்டா எனக்கு முழுமை அடையாத கூட்டணி இந்தி கூட்டணி தான். அவங்க உள்ள புழுங்கிக்கிட்டே இருக்காங்க, என்னைக்கு வெடிக்கும்னு தெரியாது. அது
மேடம், தேமுதிக பாஜக இன்னும் அழைப்பு வராம இருக்கு. அந்த விஷயம் வந்து இருக்கு.
இல்லை, அது அது வந்து நான் அது
அது என்ன எந்த அவசரையில இருக்கு? இது இருக்கு இதுல வந்து வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்கா?
நான் அது கருத்து சொல் அது நான் இது கருத்து சொல்ல மாட்டேன். இதெல்லாம் எங்கள் பேச்சுவார்த்தையில எங்கள் பெரிய தலைவர்கள் பதித்து கொண்டிருக்காங்க.
இருப்பா, உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறேன்.
ஒரே ஒரு நிமிஷம் சார்.
மேம், இந்த என்டிஏ கூட்டணிக்கு நேற்றுக்கு வந்து we saw a lot of people, important people on the stage. அதே இதுல அஹ், காங்கிரஸ் அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, இந்த என்டிஏ கூட்டணி சாமதான அஹ், தண்ட அதை வச்சுதான் வந்து அவங்களே இணைஞ்சிருக்காங்க. பிளாக்மெயில் பண்ணி தான் அவங்கள இணைஞ்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க இந்த ஸ்டேஜ்க்கு, வேற எதுவும் இல்லை.
நான் கேட்குறேன், இல்லை இல்லை நான் கேட்குறேன், இவங்கெல்லாம் டெல்லிக்கு போனாங்கல்ல, காங்கிரஸ்ல குரல்கள் எழுப்பி கொண்டிருந்தது, எல்லாரும் டெல்லிக்கு போனாங்க. என்ன பிளாக்மெயில் செஞ்சு நீங்க வந்து வாயை பொத்திட்டு இருக்கணும் எப்ப சொன்னாங்க? நாங்க யாரும் அப்படி சொல்லவே இல்லையே. யாரும் எந்த கருத்து சொல்லக்கூடாதுனால தான் மாணிக் தாக்கூர் கருத்து சொல்ல முடியாதுன்னு லீவ்ல போயிட்டாரு. யாரு சாம பேத தண்டத்தெல்லாம் நாங்கள தண்டமா அவங்க தான் இருக்காங்க, வேதத்தை அவங்க தான் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால நாங்க வந்து இப்ப இந்த வேதம் என்ன, இந்துக்களுக்கு நாங்க வந்து வாழ்த்து சொல்ல மாட்டோம். வேதம் தண்டம், தண்ட ஆட்சி நடக்க கொண்டு கொடுக்குது.
மேடம், இன்னைக்கு முதலமைச்சர் சட்டப்பேரவையில ரிப்ளைல வந்து ஒரு நீண்ட பட்டியல் என்னென்ன பண்ணிருக்கிறோம்னு சொல்லிட்டு பெரிய பட்டியல் வாசிச்சிருக்காரு. இவ்வளவு பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதைத்தான் நான் சொன்னேன். இப்போ ரொம்ப பயம் வந்துருச்சுங்க அவருக்கு. நேத்துல இருந்து, நேத்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்ததுல இருந்து ட்வீட் போடுறதுல ஒரு பதற்றம், இன்னைக்கு சட்டமன்றத்துல பேசுறதுல ஒரு பதற்றம். ஒருவேளை இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குதான் கடைசி ஆட்சி நம்மளது, அதனால நம்ம எல்லா பட்டியலையும் சொல்லிடுவோம்னு சொன்ன மாதிரி இருந்தது எனக்கு. அப்படிதான் எனக்கு தோணுச்சு.
திமுக பயம் ஏதாவது ஏற்படுறது மாதிரி நினைக்கிறீங்க?
ஆ ஆமா ஆமா, நாங்க பலமா இருக்கோம், அதனால அவங்க பயம் ஏற்படுது. வேற என்ன செய்ய போறோம் நாங்க? தேங்க்யூப்பா, thank you so much.
Thank you madam.
Thank you தம்பிங்களா. கொஞ்சம் டிஸ்கஷன் அதிகமானால கொஞ்சம் நீங்க தாமதமாக இருந்துச்சு.